அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கும்பம் ராசிக்கு 2024 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு பொது பலனாக பார்க்க போறோம். இது கோச்சார கிரகங்களின் அடிப்படையில மட்டுமே சொல்லக்கூடியது. மேலும் இது ஒரு கைடன்ஸா எடுத்துங்க. அதாவது எந்த விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்கள்லாம் எந்த பிரச்சனைகள்லாம் தீரும், எதில் துணிந்து செயல்படலாம் என்பதற்கான ஒரு ஓவர்வியூ மட்டுமே இது. இப்போ இந்த கும்பம் ராசிக்கு பாத்தீங்கன்னாக்க சனி பகவான் ராசியிலேயே இருக்கிறார். ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. இந்த சதயம் நட்சத்திரத்தில் இப்போ சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதத்தை பொறுத்தவரையும் சதயம் இரண்டாம் பாதத்தில் இருப்பார். அப்போ இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் தொழில் ரீதியான குழப்பங்களும் இடமாற்றங்களும் பிரச்சனைகளும் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். தொழில் ரீதியாக விட்டுட்டு வர்ற மாதிரி, வேலையை விட்டுட்டு வர்ற மாதிரி, அல்லது வேலை இல்லாம வேலை புதுசா தேடிட்டு இருக்கிற மாதிரி சில பேருக்கு ஒர்க்கு இருக்கும். அதாவது கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்க, சில பேர் பாத்தீங்கன்னாக்க பிசினஸ் பண்ணுவீங்க, அதுல கொஞ்சம் நெருக்கடி இருக்கும். இப்போ ஒரு நிரந்தரமான வேலையில் இருப்பவர்களுக்கு கூட இந்த நேரத்துல அந்த வேலை பிடிக்காத மாதிரியோ அல்லது ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற மாதிரியோ ஒரு டென்ஷன் இருந்துகிட்டு தான் இருக்கும் ஏதோ ஒரு வகையில. அப்படி தொழில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஃபேமிலி லைஃப்ல பிரச்சனை கொடுக்கும். இதுதாங்க ஜென்மசனி. தொழில்ல பிரச்சனை இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதிக்கும். கொஞ்சம் டென்ஷன், கோபம், யாரை பார்த்தாலும் டென்ஷன் ஆகிறது, எதுக்கு சொன்னாங்க ஏன் சொன்னாங்கன்னே தெரியாம நாம டென்ஷன் ஆகி நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். இன்னொன்னு, நல்லவனை நம்பாம கெட்டவனை நம்புறது, நல்லவனா கெட்டவனான்னு கூட முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பம். அதுதாங்க முக்கியமான விஷயம். நமக்கு ஒரு நல்ல மனிதனை கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நம்மளுடைய கர்மா கழியும் போது நம்மளுடைய திறமைகள் கண்டிப்பாக நமக்கு தெரியும். அப்ப நம்ம நல்லவனையும் கண்டுபிடிக்க முடியும். நம்மளுடைய கர்மா, கெட்ட கர்மா நம்ம தலைமையில அதிகமா உட்காந்துட்டு இருக்குன்னாக்க அந்த கர்மா கழியிற வெறும் நமக்கு நல்லதே தெரியாது. நல்லதுல போய் விழுற மாதிரி விழுந்து அதை பார்த்தா கெட்டதா இருக்கும். நம்ம நினைச்சிருப்போம் நம்ம செஞ்சதெல்லாம் கரெக்டுன்ட்டு, ஆனா அதோட விளைவுகள் அனுபவிக்கும் போது தான் நம்ம செஞ்சதெல்லாம் தவறுன்னு நாம ஃபீல் பண்ணுவோம். அதுதான் இந்த காலகட்டம், இந்த ஜென்மசனி காலகட்டம் என்பது. இதை விட தெளிவா வேற யாராலையும் சொல்ல முடியாது. ஜென்மசனி காலகட்டத்துல நம்பக்கூடாதவர்களை நம்பி ஏமாறுறது இதுதான் அதிகமா இருக்கும். பணத்தையோ அல்லது மனசையோ தொலைச்சிட்டு அவங்க பின்னாடி தேடிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு வருத்தத்தோட கண்ணீரோட இருக்கிறது தான் ஜென்மசனியோட காலகட்டம். அதாவது இதெல்லாம் நான் ஏன் வெளிப்படையா சொல்றேன் அப்படின்னாக்க, எச்சரிக்கையாக இருந்துங்க, இந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. இந்த நேரத்துல யாரையுமே நம்பாதீங்க.
தனித்து செயல்படுங்க. அது ஒரு தவறான நபர்களோடு இருக்கிறத விட தனியாக இருப்பதே சிறப்பு. அந்த வகையில வந்து சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க சில கடுமையான சூழல்கள் இருக்கும். இப்போ உங்க சுய ஜாதகத்தின்படி தசாபுக்திகள் சரியில்லாத பட்சத்துல உங்களுக்கே தோஷங்களோடு இருக்கீங்க, பிராப்தங்களோடு இருக்கு, கிரகத்துல யோகங்கள் இல்லை என்ற பட்சத்தில் இந்த காலகட்டம் வந்து திருமண வாழ்க்கையில சில கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், பிரிவுகள் இதெல்லாமும் ஏற்படும். ஏற்கனவே ஏற்பட்டிருக்கும் சில பேருக்கு. ஸோ மொத்தத்துல பாத்தீங்கன்னா ஒரு கடுமையான காலகட்டம் தான் இது சதயம் நட்சத்திரத்தை இருப்பவங்களுக்கு. ஆனா இது நிரந்தரமான கிடையாது, மாறும். கும்பம் ஏறும் ஒரு நாள், விதி மாறும் உங்களுக்கும். இந்த கதி மாறும், விதியும் மாறும், கதியும் மாறும். எப்ப இருந்துனாக்க 2024 ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்களுக்கு வந்து சதயத்தை விட்டு விலகிறாரு. அப்போ சதயம் நட்சத்திரத்தில் இருப்பவங்களுக்கு இந்த மன அழுத்தம், டென்ஷன்ல போய் நல்லா தூங்குவீங்க. அது வரலும் தூக்கத்துக்கு கூட கொஞ்சம் மாத்திரை போடுற வேண்டிய சூழ்நிலை சில பேருக்குலாம் ஏற்படும். எல்லாருக்கும் நான் சொல்லலை, அதையும் நல்லா புரிஞ்சுங்க. எல்லாருக்கும் சொல்லிட்டாங்கன்னு உடனே கமெண்ட் போட்டுறாதீங்க. எல்லாருமே அப்படி இருப்பாங்கன்னா அந்த பொது பலன் எல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா உங்க சுய ஜாதகத்தின்படி நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது பெருசா. தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போயிட்டு இருக்கும். கெட்ட நேரம் என்பது நம்மளுடைய ஜாதகமும் இங்க வந்து முக்கியமா ரோல் பிளே பண்ணுது. இந்த வெறும் பொது பலன் மட்டுமே வந்து ஒருத்தரோட வாழ்க்கையை தீர்மானிச்சிடவே முடியாது. ஒரு பொது பலன்லயே வந்து உங்க லைஃப் இப்படிதான் ஆகும் எழுதி வச்சீங்கன்னு நான் என்னால சொல்ல முடியாது. உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன பிராப்தங்கள் இருக்கு, என்ன தோஷங்கள் இருக்கோ அதை வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். குறிப்பா நம்மளுடைய கர்மாவை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் ஏழரை சனி, அஷ்டமத்து சனிலாம். அந்த நேரத்துல நம்மளுடைய கெட்ட கர்மாக்கள்லாம் நிறைய கழியக்கூடியதாகவே இருக்கும். அப்பதான் பாத்தீங்கன்னா ஏழரை சனி முடிஞ்சா வாழ்க்கையில சில பேருக்குலாம் நல்ல ஒரு சூழ்நிலை வர்றது. ஏன்னா அவனுடைய கெட்ட கர்மாலாம் கழிஞ்சு போச்சு. கெட்ட கர்மா ஒருத்தனுக்கு கழிஞ்சு போச்சுனாவே அவனுடைய திறமைகளை அவன் கண்டுபிடிச்சுக்குவாங்க. அந்த திறமைகளை கண்டுபிடிக்கும் போது வாழ்க்கையில வெற்றி தான். நல்லவர்கள் அவங்களோட சேர்ந்து வருவாங்க. அதாவது உண்மையான நல்லவர்கள், நல்லவர்கள் மாதிரி இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள நான் சொல்லல, உண்மையிலேயே நல்லவர்கள் அப்பதான் தேடி வருவார்கள். அப்பதான் போய் ஒரு கனெக்ஷன் வரும். அப்பதான் வந்து அதன் மூலம் முன்னேற்றங்களும் வரும். ஸோ இதுதான் இந்த காலகட்டம் என்பது. முக்கியமா இந்த விஷயத்துல கவனமாக இருந்துங்க. சூரியனை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் அதிபதி இந்த மாதத்துல முதல் 15 நாள் ஜனவரி 15ஆம் தேதி வரலும் உங்க ராசிக்கு 11ஆம் பாவகத்துல இருக்கிறாரு. ஸோ எந்த நிலையிலையும் உங்களுக்கு வாழ்க்கை துணைவருடைய சப்போர்ட் இருக்கும், கவலைப்படாதீங்க. அதே போல அவிட்டம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் இதே பிரச்சனை தான் இருக்கும், நல்லா புரிஞ்சுங்க. அவிட்டம் நட்சத்திரத்திலும் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஆனா பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஏப்ரல் மாதம் வரலும் பெருசா பிரச்சனை கிடையாது. அதுக்கு மேலதான் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில சப்போர்ட்டா இருப்பாங்க, கவலைப்படாதீங்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அல்லது நண்பர்கள் சப்போர்ட்டா இருப்பாங்க. நல்ல நண்பர்கள் நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க, அதுதாங்க முக்கியம். 11ஆம் பாவகத்துல சூரியன் இருக்கும்போது லாபங்கள் கண்டிப்பாக வரும்.
உதாரணமாக ஒரு ஆல்ரெடி கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கூட்டாளிகளுடைய சப்போர்ட்டு, ஏதோ ஒரு வகையில் அதன் மூலம் பண வருமானம், ஆதாயம், வாழ்க்கை ஜீவன அமைப்புக்கு தேவையான பணம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் முழுசா எதுவுமே கிடைக்காது அப்படின்லாம் சொல்லலை. விரயங்கள் குறையும், சிக்கனமாக இருப்பீங்க. அதே போல காதல் சில பேருக்கு கண் சிமிட்டும் காலமாகவும் இது இருக்கும். எதிர்ப்பாளினுடைய காதல், குறிப்பா ஒர்க் பண்ற இடத்துல கூட சில பேருக்குலாம் வந்து எக்ஸ்ட்ரா அந்த மேரிட்டல் அஃபயர்ஸ் எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படும் பின்னாடி. அதனால அதிலெல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டாம். மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு 11ஆம் பாவகத்துல செவ்வாய் இருக்கிறார். 10க்குரியவன் 11ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால தான் தொழில் மூலம் லாபங்கள் வரும். தனவரவுலாம் கண்டிப்பாக உண்டு, don't worry. 10க்குரியவன் 11ஆம் பாவகத்துல ஜனவரி மாசம் ஃபுல்லாவே இருக்கிறார். செவ்வாய் வந்து 11ல இருக்கிறாரு. பிள்ளைகளால கொஞ்சம் செலவுகள் ஏற்படும், பிள்ளைகளால கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படும் சில பேருக்கு, அல்லது அவர்களுக்கு சுப செலவுகள் கூட ஏற்படலாம். அதனால ஒன்றும் பெருசா ஒரினஸ் இல்லை. புத்திர பாக்கியத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா அதற்கு செலவுகள் ஏற்படும் இந்த காலகட்டத்தில். அதே போல ராகு பகவானை பொறுத்தவரையிலும் உங்க ராசிக்கு 2ஆம் பாவகத்திலையும் கேது 8ஆம் பாவகத்திலையும் இருக்கிறாரு. 2 8 ராகு கேது இருந்துச்சுன்னா பணம் வருங்க. ஆனா ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஆர்குமெண்ட்ஸை தவிர்த்துருங்க. கருத்து வேறுபாடுகள் வரும், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் குடும்ப உறவுகள்ல வரும். அதெல்லாம் வந்து நீங்க கேஷுவலா விட்டுட்டு போங்க பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா அவங்களே உங்களை பின்னாடி வருவாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு உங்க டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஏன்னா விமர்சனத்துக்கு பதில் விமர்சனம்ன்றதெல்லாம் தேவையில்லாது, அது வந்து மேலும் மேலும் பிரச்சனையை உருவாக்கும், அதை தவிர்த்துருங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்க குரு பகவானை பொறுத்தவரையிலும் 3ஆம் பாவகத்தில் இருக்கிறாரு. குரு 3ஆம் பாவகத்துல வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு. ஜனவரியை பொறுத்தவரையில வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு. 2க்குரியவன் 3ஆம் பாவகத்தில் இருக்கும்போது வக்ர நிவர்த்தி பெறும்போது மேலும் 11ஆம் அதிபதியாக வர்றதுனால உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ் ஆகும். இப்போ வேலை இழந்துட்டீங்க அல்லது இடமாறுதலுக்காக முயற்சி செய்றீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை கிடைக்கும், இடமாறுதல்கள் அமையும், ஒரு ஊர் மாற்றம் அமையும், நண்பர்களோட ஒரு சிறு தூர பயணங்கள் போயிட்டு வருவீங்க, ஹாப்பினஸ் இருக்கும், சகோதர வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் கொஞ்சம் நீங்கும். இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் இருக்கு. மேலும் இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் 3ஆம் பாவகத்திலிருந்து உங்களுக்கு வந்து 9ஆம் பாவகத்தையும் பார்க்கறாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் பூர்வீக சொத்துல சில பேருக்கு இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கும். ஏன்னா அந்த சுக்கிரனும் பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு 10ஆம் பாவகத்துல இருக்கிறாரு. 18ஆம் தேதி வரலும், ஜனவரி 18 வரலும். புதனும் பாத்தீங்கன்னாக்க ஜனவரி 7ஆம் தேதி வரலும் 10ஆம் பாவகத்துல இருப்பாரு. ஸோ 10ல புதன் இருக்கிறது நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. மற்றவங்க வேலை கூட உங்க தலையில கொஞ்சம் கட்டுவாங்க, ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். ஆனா நல்ல பேரும் ஒரு பக்கம் இருக்கும். அதே போல புதனும் சுக்கிரனும் 10ஆம் பாவகத்துல இருக்கும்போது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸு, காதல் இதெல்லாமும் அமையும். சில பேருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னாக்க, பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கிறீங்க அப்படின்னாக்க திருமண வரன்கள்லாம் அமையக்கூடியதாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே சதயம் நட்சத்திரமாக இருக்கிறீங்க அல்லது அவிட்டம் நட்சத்திரமாக இருக்கிறீங்கனாலேயும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வரன்கள் அமையக்கூடிய சூழ்நிலையோ அல்லது பிள்ளைகளுக்கு சுபகாரியமோ அல்லது உங்க இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகளோ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்க வந்து ஒரு வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல மாதத்தோட இறுதியில, அதாவது ஜனவரி 18ஆம் தேதி சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு 11ஆம் பாவகத்தில் இருக்கிறாரு. 7ஆம் தேதி ஜனவரி 7ஆம் தேதி புதனும் 11ஆம் பாவகத்துக்கு போயிடுவார். ஸோ மொத்தத்துல பாத்தீங்கன்னாக்க மாதத்தோட இறுதியில உங்களுக்கு வந்து சுக்கிரன், புதன், செவ்வாய் 3 கிரகங்களும் 11ஆம் பாவகத்துல இருக்கும். விரயஸ்தானத்துல சூரியன் இருப்பாரு. 12ஆம் பாவகத்துல சூரியன் இருப்பார் ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து. அந்த நேரத்துல மட்டும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். உடல் நலத்துல கவனம் செலுத்திங்க. 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுமே 12ஆம் பாவகத்துல சூரியன் இருக்கும்போது தொலைதூர பயணங்கள்லாம் சில பேருக்கு சாத்தியமாகும். ஒரு நீண்ட தூர பயணங்கள் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா 7க்குரியவன் 12ல இருக்கிறாரு. அப்போ வாழ்க்கை துணைவர் வகையில் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணைவரோட அப்ப கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரலாம், அல்லது அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அதற்கு நீங்க கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் மாதத்தோட பிற்பகுதியில வாழ்க்கை துணைவரோட. ஆனா முதல் பகுதியில கொஞ்சம் சப்போர்ட் இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னாக்க 11ஆம் பாவகத்துல இந்த செவ்வாய், சுக்கிரன், புதன் சேர்க்கை என்பது பாத்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க எதிர்பாலினருடைய அஃபெக்ஷன்ஸ் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடியதாகவே இருக்கும். நண்பர்களுடைய சப்போர்ட் இருக்கும். மேலும் தொழில் மூலம் இந்த மாதம் முழுக்கவே கண்டிப்பாக லாபங்கள் வரும். அதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுடைய முயற்சிகளும் வெற்றி அடையும். புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சில பேருக்கெல்லாம் கிடைக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கீங்க அப்படின்னாக்க, அதுவும் ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்ல சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்களோட உடல்நலனில் கவனம் செலுத்திக்கணும் பெற்றோர்கள். அதே போல உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நல்லாவே படிப்பீங்க. முதல் பாதி கொஞ்சம் டல்லா இருந்தாலையும் ஜனவரி 18ஆம் தேதி வரலும் சுக்கிரன் 10ல இருக்கும்போது நிஸ்பலம், 4ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் இல்லையா, நிஸ்பலம் ஆகும் போது கல்வியில சில தடங்கல்கள், சில எக்ஸ்ட்ரா விஷயங்கள்ல ஈடுபாடு இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படும். ஆனா பிற்பகுதியில கொஞ்சம் வந்து பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா படிக்கலான்ற எண்ணங்கள், கான்சன்ட்ரேஷன் வரும். ஆனாலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா காதல், நண்பர்களால வேற சமூக வலைத்தளங்கள்ல அதிக நேரம் செலவு பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அது மேல ஒரு கண்காணிப்பு கண்டிப்பாக பெற்றோர்களுக்கு இருக்கணும். இந்த 11ஆம் பாவகத்துல இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தாவே பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த எதிர்பாலினரால கொஞ்சம் அஃபெக்ஷன் வரும். அதனால பிரச்சனையும் வரும். அதுதாங்க முக்கியமா நான் சொல்ல வர்றது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த 11ஆம் பாவகத்துல இந்த கிரக சேர்க்கை என்பது ஏற்கனவே வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள் பிரிவுகள் ஏற்பட்டு பிரச்சனையோடு இருப்பவங்களுக்கு மறுதானம், அதாவது ரெண்டாம் திருமணத்துக்காக முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கான வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. சகோதர வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும்.
கண்டிப்பா அது மூத்த சகோதரமா இருந்தாலும் சரி, இளைய சகோதரா இருந்தாலும் சரி, அவர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் நீங்கும். அவர்கள் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலான கிரகங்கள் 11ஆம் பாவகத்துல இந்த மாதத்தோட இறுதியில் இருக்கிறதுனால லாபங்கள் வரும், நினைத்தது நடக்கும், நினைத்ததெல்லாம் ஓரளவுக்கு வெற்றியும் உண்டாகும். முயற்சிகள் செய்யுங்க. கண்டிப்பாக கும்பராசிக்கு ஒரு பாசிட்டிவ் கொஞ்சம் கலந்துருக்கு. அதனால பெருசா வந்து எதுவுமே கிடையாது. கடவுள் எல்லா கதவையும் மூடுறதில்லை எப்பயுமே, யாருக்குமே. ஏதாவது ஒரு ரெண்டு கதவை திறந்து வச்சுட்டு தான் மத்தது மூடுவார். அந்த எந்த கதவு திறந்து வைக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் நீங்க வந்து எள் கலந்த நல்லெண்ணெய் விளக்கு வச்சு வணங்கிட்டு வாங்க. அதே போல வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன்கள் ஏற்படும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.